அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான நேயர்களே, ஈதுல் ஃபித்ரை முன்னிட்டு நேற்று தாலிபான்கள் வளர்ச்சியை பற்றி ஒரு தகவலை தந்தோம். இந்த அப்டேட்ஸ், காசா பற்றிய அப்டேட்ஸ் இடம்பெறவில்லை. காசாவில் ஈது தொழுகை அத்தனை இடிபாடுகளுக்கு இடையேயும் இடிந்து கிடந்த பள்ளிவாசல்களை இடிபாடுகளை அகற்றிவிட்டு அங்கே தொழுது இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு நேரத்து உணவு, ஆனால் வேர்ல்டு கிச்சன் அதை அவர்களுக்கு ஓரளவுக்கு உணவை தந்து மூன்று நேரம் உணவு அளிக்கும்படியாக, உணவருந்தி நோன்பு நோக்கும்படியாக, ஈதை கொண்டாடும்படியாக ஆக்கியது. அதில் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்வோம். அடுத்தது, அந்த ஈதை பற்றி மக்கள், நாங்கள் எல்லா நிலையிலும் எங்களுடைய உறவினர்களை இழந்து, எங்களுடைய பிள்ளைகளை இழந்து, இருக்கின்ற பிள்ளைகளின் கல்விகளை இழந்து இருந்தாலும் இறைவன் எங்களுக்கு துணை நிற்பான். அதனால் நாங்களும் ஈதை கொண்டாடினோம். அதை வேண்டுமானால் ஈத் ஆஃப் சேட்னஸ் என்று சொல்லிக்கொள்ளலாம். நேற்று ஹூத்திஸோடைய தாக்குதல் தான் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறது. இஸ்ரேல் காசாவில் செய்த அட்டூழியங்களை எல்லாம் அவர்களுக்கு ஒரு துக்க நாளாக ஆக்கிற ஆக்கியது என்று சொன்னால், நேற்றைய பொழுதை இஸ்ரேலுக்கு அதைவிட மிகப்பெரியதொரு துக்க நாளாக ஹூத்திஸ் ஆக்கியிருக்கிறது. அந்த அட்டாக்குக்கு பேரே ஈத் அட்டாக்ஸ் என்று பெயர் வைத்து தொடர்ந்து தாக்கி இருக்கிறது. டெல்லவியூ, எஃபா, அதே போல் வெஸ்ட் பேங்கினுடைய சில பகுதி, அந்த இடங்கள் தாக்கப்படுவதுதான் மிகவும் முக்கியம். காரணம், அங்கேதான் செட்டிலர்ஸ் என்ற கிரிமினல்ஸ், வந்தேரிகள் என்ற குற்றவாளிகள் தினமும் அந்த மக்களினுடைய இடங்களை பிடுங்குவது, ஆடுகளை ஓட்டிச் செல்வது, ஒலிவு மரங்களை பிடுங்கி போடுவது போன்ற வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த தாக்குதலில் ரிப்போர்ட் என்ன சொல்கிறது என்று சொன்னால், எல்லா யூதர்களும் வீடுகளை விட்டு பதுங்கு குழிகளை நோக்கினார்கள், நோக்கி ஓடினார்கள். நிறைய பேர் பதுங்கு குழியும் வெட்ட முடியா எட்ட முடியாமல் கீழே விழுந்து காயம்பட்டார்கள் என்று சொல்லுகிறது. இந்த ஈத் அட்டாக்கை தொடர்ந்து பென்கொரியன் ஏர்போர்ட்டை தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கிறது. போக்குவரத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறது. சென்ட்ரல் இஸ்ரே இஸ்ரேலை பலாஸ்டிக் மிசில்ஸ் கொண்டு தாக்கியது. இஸ்ரேலினுடைய மொத்த கவனமும் காசாவிலிருந்து திருப்பப்படக்கூடிய அளவுக்கு நேற்று தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்திருக்கின்றன. இருந்தாலும் இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தியதாக தெரியவில்லை. அடுத்தது யுஎஸ்எஸ் ட்ரூமேனுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய, அந்த பெரிய கப்பல் படைக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பு. அதாவது E two A E W aircraft என்று சொல்லக்கூடிய ஒரு ஏர்கிராஃப்ட் தான் இந்த கப்பலில் இருக்கக்கூடிய மேல்தளத்தில் இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்டுக்கும் அதனுடைய உள்ளே இருந்து கமாண்ட் கொடுப்பவர்களுக்கும் யமனில் என்ன எங்கே தாக்க வேண்டும், எப்படி தாக்க வேண்டும், தாக்குதல் யமனில் இருந்து வந்தால் அதை எப்படி தடுக்க வேண்டும் என்பதை அந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் கம்ப்ளீட்டாக இந்த E two A E W aircraft கையில் தான் இருந்து அதை நேற்று அடிச்சு நிமித்திட்டாங்க. இப்போ US trueman அங்கே நிற்கிது, எங்கே நிற்கும்னே தெரியாது. அதுக்கு எந்த தொடர்பும் இல்லாமல் எல்லா தகவல் தொடர்பும் க துண்டிக்கப்பட்டு யார் வேண்டுமானாலும் என் மேலே கல்லறையலாங்கிற மாதிரி நிற்கிது. அதை அடித்து நிமித்திட்டு இருக்கிறாங்க. இது பென்டகன் வட்டாரத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சி. பென்டகன் இது எப்படி நடக்க முடியும் என்று ஒரு பெரிய ஆராய்ச்சியை செய்கிறதாம். ஆராய்ச்சி செய்கிற முன்னாடி இவன் அங்கே அடித்து நிமித்திட்டு இருக்கான். ஆக இது நேற்று வரையிட்டு காட்டப்பட வேண்டிய மிகப்பெரியதொரு தாக்குதலாக இருந்தது. இன்றைய ஊடகங்களையும் நேற்றைய ஊடகங்களிலும் யுத்த நோக்கர்கள், யுத்தத்தை பற்றி எழுதுபவர்கள் இந்த அதிசய தாக்குதலை பற்றி தான் அதிகமாக புலம்பி தள்ளுகிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எப்படி இவர்களால் இது முடிகிறது என்று. ஆக மொத்தத்தில் U S S Truman command and கண்ட்ரோலை இழந்து விட்டது. ட்ரம்ப்புக்கு சொன்ன உடனே அவருடைய மூஞ்சி ஒரு மாதிரி செத்து போச்சு. நான் விடமாட்டேன் ஆவுங்கிறாரு. எங்கடா விடமாட்டேன், நீ அனுப்பின மிகப்பெரிய ஃப்ளீட்டு பயங்காட்டுன்னு பார்த்தா அடி நிமித்திட்டாங்க வச்சு அப்படின்னு. அப்புறம் இஸ்ரேல் முழுவதும் சைரன், இது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. வெஸ்ட் பேங்குக்கு வருவோம்னா இது என்ன செய்யுதுன்னா, காசால சில தாக்குதல்களை பண்ணதே அதை வெளியில் சொல்கிறது இல்லை இஸ்ரேல். ஏன்னா ஜெனோசைடு குற்றம் மீண்டும் உறுதி செய்யப்படும் என்று. அதே போல் நம்ம ரஃபால ஒரு ஒன்பது மெடிக்கிட்ஸ் மெடிக்ஸ் பேராமெடிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இணை மருத்துவர்களை கடத்தி சென்றது என்று சொன்னோம். இப்பொழுது அவர்களுடைய கூட்டு புதைக்குழியை தோண்டி எடுத்து பார்த்த பிஆர்சிஎஸ் என்ன சொல்லுகிறார்கள் சொன்னால் அது பதினஞ்சு பேர். அப்போ இதில் ஒரு கள்ள தந்திரம் அதில் தெரியுது. அதிகமான பேர்களை கொலை செய்வது வெளியே சொல்வதில்லை என்று ஒரு ஸ்ட்ராட்டஜியை அது அடாப்ட் பண்ணது. ஜெனின்ல அதே மாதிரி செய்திருக்கு. ஆனால் ஜெனின்ல பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதோடைய அல் குத்ஸ் திருப்பி அடிச்சிருக்கு. ஆனால் அங்கிருந்து நிறைய பேர் வீடுகளை விட்டு வெளியேறுகிறார்கள். ஏற்கனவே காசா மாதிரி ஆக்கப்பட்டு விட்டது. அதை ஜெனின்ல நடக்கிறது ஒரு எத்னிக் கிளென்சிங், இன சுத்திகரிப்பை தான் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. ஜெருசலம் ஜெருசலத்தில் இவனை நினைக்கிறதெல்லாம் நடக்க முடியல. அதனால் ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய அகதிகள் முகாம்களை தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். நேற்று ஒன்னே கால் லட்சம் பேர் ஈது தொழுகையை அல் அக்ஸா பள்ளிவாசலில் நிறைவேற்றி அவர்கள் அந்த பள்ளிவாசல் எங்களுக்கு என்பதை நிலைநாட்டி இருக்கிறார்கள். இதில் நாம் இந்த அல் குத்ஸ் பற்றி ஏற்கனவே பேசியது, அதை நிறைய தமிழகத்தினுடைய பள்ளிவாசல்களில் ஜும்மா உரையாக நிகழ்த்தியதாக கேள்விப்பட்டோம். ஆக அந்த விழிப்புணர்வு பெரிதாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அல் அக்ஸாவை அவர்கள் எதுவும் இனி செய்துவிட முடியாது என்பதை நாள் தவறாமல் அங்கே தொண்ணூறாயிரம் எண்பதாயிரத்திலிருந்து தொண்ணூறாயிரம் பேர் தராவி தொழுகை தொழுததும் ஃபஜ்ர் தொழுகையை நாற்பதாயிரம் பேர் தொழுததும் உறுதி செய்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்தது லெபனானை இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது. நம்மளுடைய ஹிஸ்புல்லா வழக்கம் போல அது இது என்று சொல்லியிருக்கிறது. ஹிஸ்புல்லாவோட மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்று சொன்னால், ஹூத்திஸ் அப்படி நாலு நாள் கெடு கெடு கொடுத்துட்டு நாலாவது நாள்ல இருந்து தாக்க ஆரம்பித்தானோ அதே போல் நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் நீங்கள் இப்போ எடுத்திருக்க முதல்ல பாலஸ்தீன மக்களுக்குன்னு ஆரம்பிச்சிங்க, இப்போ லெபனானை பாதுகாப்போம்னு ஆரம்பிச்சிருங்க, இந்த லட்சியமும் தோற்று போகும் என்பதை அவர்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். ஆக அமெரிக்காவிலிருந்து நிறைய மாணவர்கள் பாலஸ்தீனத்தை ஆதரித்தார்கள் என்பதற்காக வெளியேற்றப்பட இருக்கிறார்கள். ஈரான் நேற்று ஒரு பயங்கரமான அறிவிப்பு. எதுக்கு? ட்ரம்ப் கொடுத்த ஒரு அறிவிப்புக்கு மாற்றாக ட்ரம்ப் என்ன அறிவிப்பை கொடுத்தார் என்று சொன்னால், நோ நியூக்ளியர் பாம், இன்னும் ஒரு எக்ரிமெண்ட்டை எங்கள் கூட போடணும், இல்லைன்னா உன்னை நான் தாக்குவேன் அப்படின்னு சொல்லி, அதர்வைஸ் பாம்பிங் அட்டாக்கிங் அப்படின்னா ட்ரம்ப். உடனே இமாம் சையத் அலி காமினி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், நீயும் இஸ்ரேலும் எங்களுடைய பரம்பரை எதிரி. இதை முத முதலாக எங்களுக்கு மிக அழகாக சுட்டி காட்டியவர் இமாம் அல் காமி இமாம் கொமேனி அவர்கள். அதை இந்த ரெண்டு பேரையும் த எதிர்ப்பது தான் எங்களுடைய வேலை. எங்களுடைய இராணுவ வளர்ச்சியெல்லாம் உங்களை நோக்கித்தான், இராணுவத்தின் புதிய கண்டுபிடிப்புகளும் உங்களை நோக்கித்தான். நீ அந்த மாதிரி எதிலாவது இறங்கியேன்னா நாங்கள் நேரடியாக உன்னுடைய தளங்கள் அனைத்தையும் தாக்குவோம், நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை அதை ட்ரம்புக்கு அந்த செய்தி வந்தவுடன் மூஞ்சி சின்னதாக போய்விட்டது. இதனிடையே ஈரான் ரெண்டு கப்பல், அதாவது அமெரிக்கா கொள்ளையடித்து எண்ணெய்களை கடத்தி செல்கின்ற கப்பலை வழக்கமாக அவர்கள் ஹர்முஸ் பகுதியில் வைத்து, ஜலசந்தியில் வைத்து, அவர்கள் ஹர்முஸ் தலஜந்தியில் வைத்து கைது செய்வது வழக்கம். நேற்றும் கைது செய்திருக்கிறார்கள். அதில் பார்த்தா ஈராக்குடைய டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு பெட்ரோலை கடத்தியிருக்குது அமெரிக்கா. ஈராக்குடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் என்ன அறிவிக்கை அறிக்கை விட்டிருக்கிறார் என்று சொன்னால், எங்கள் பேரில் ஃபேக் டாக்குமெண்ட்ஸ், போலி ஆவணங்களை தயார் பண்ணி அமெரிக்கா கடத்துது, அதை ஈரான் கரெக்டாக கண்டுபிடித்து விட்டது என்று. இப்போ இது ஈரான் மீது ஈரான் அமெரிக்கா மீது நடத்திய மிகப்பெரிய தாக்குதல் என்று பத்திரிகைகள் போடுகின்றன. அது சும்மா விசுப்பேத்து விடுற மாதிரி தெரியுது. ஏற்கனவே அமெரிக்காவும் ஒன்று ரெண்டு கப்பல்களை இதே மாதிரி இது கைது செய்திருக்கிறது, அதை ஈரான் மீட்டு இருக்கிறது. ஆனால் ஈரான் கைது செய்த பல கப்பல்களையும் அது மீட்டதாக தெரியவில்லை. ஆக அந்த வகையில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு கடல் சண்டை தொடங்கி இருக்கிறது என்று சொல்லலாம். இதனை இதனிடையே ஹூத்திஸுக்கு இடையில நேற்று கா இன்று காலையில் ஒரு எம்கியூ நைன் அனுப்பியிருக்காங்க, அவங்க அடித்து உடச்சிருக்காங்க. இங்கே காசால பெய்த் லாகியா, சுஜையா, ஜெய்தூன், கான் யூனுஸில் தொடுத்து தாக்குதல். கான் யூனுஸில் ஃபுல் புல்டோசரை கொண்டு வந்திருக்கேன், அதை காசம் பிரிகேட்ஸ் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் இப்பொழுது நிலவெளி தாக்கு நிலவெளி தாக்குதலை கொண்டு வருவது கஷ்டமாக போய்விட்டது. ஏன் என்று சொன்னால் அங்குள்ள இராணுவத்தினர் ஒத்துழைக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படியே வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் நியூயார்க் டைம்ஸும் கட்டுரைகளை போடுகின்றன. நெத்தன்யாகுடைய திட்டங்களை அவர்களுடைய ரிசர்விஸ்ட் ஃபோர்ஸஸ் யுத்தத்துக்கு வரமாட்டேன் என்று சொன்னதன் மூலம் தலைகீழாக மாற்றிவிட்டார்கள். நெத்தன்யாகுவுக்கு பேச்சுவார்த்தையை தவிர வேறு வழி இருக்காது என்று நெத்தன்யாகு நேற்று முந்தா நாள் ஹமாஸ் கொடுத்த இதெல்லாம் ஒத்துக்கிட்டேன்னா நேற்று மாட்டேன்னா இந்த அவன் வந்து இந்த சீஸ்ஃபயர் நாடகம் ஆடுவதற்கு இடையே அப்பாவி மக்களை கொலை செய்து கொண்டு இருக்கிறான். ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தேழு பேர் இதுவரைக்கும் ஷஹீதாகிவிட்டார்கள். ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நானூறு பேர் காயமுட்டு இருக்கிறார்கள். அப்போ அந்த சீஸ்ஃபயர் டயலாக்கு கொஞ்சம் இதையெல்லாம் கொலை செய்வதற்காக இருக்கிறது. இப்போ அவனுடைய இராணுவம் அவனுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. அவனை அவர் ஆட்சி கவிப்புக்கு உள்ளாக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.